மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். தினம்தோறும் மாதாவை பற்றி ஒரு அரிய தகவலை இந்த தொடரில் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு தொடரின் தலைப்பு மாதாவை பற்றிய மனவல்லிய ஜெபம். இந்த 7 நாட்களில் மனவல்லி ஜெபங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். மாதா சம்பந்தப்பட்ட மனவல்லி ஜெபம். இன்றைக்கும் அப்படி ஒன்று. மரியாயின் மாசற்ற இதயமே என் இரட்சணியமாயிரும். இதுதான் இன்றைய மனவல்லி ஜெபம். இந்த ஜெபத்தை ஒரு தரம் சொன்னோம்னா 300 நாள் ஞான பலனை பெறலாம். அதற்குண்டான பலன்களின் எண்ணிக்கை எண் 352. திருச்சபை பலன்களின் எண் 352 பிரகாரம் மரியாயின் மாசற்ற இதயமே என் இரட்சணியமாயிரும் என்று ஒரு முறை சொன்னால் 300 நாள் பலனை நமக்கு திருச்சபை வழங்குது. அன்பானவர்களே, இந்த மனவழிய ஜெபத்தை நம்ம குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் கற்றுத்தரணும். ஏன்னா இதெல்லாம் இப்போ இல்லாமல் போச்சு. இப்போ இருக்கிற ஜெப புஸ்தகத்தில் இது கிடையாது, எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்தாங்க, என்ன எதுக்குன்னு காரணமே தெரியல. இந்த நல்ல விஷயத்தை எடுத்துட்டாங்க. ஆனால் அதை நாம் மரியன்னைக்கான போர் சேனல் இதை மறுபடியும் எல்லாத்துக்கும் உலகத்துக்கு கொடுக்கணுன்றதுக்காக இந்த ஜெபத்தை நாம் எடுத்திருக்கிறோம். மரியாயின் மாசற்ற இதயமே என் இரட்சணியமாயிரும். 300 நாள் ஞான பலன் தருகின்ற இந்த ஜெபத்தை நம்ம கற்றுக்கணும், பரப்பணும், சொல்லித்தரணும் எல்லாத்துக்கும். சரி, இந்த புஸ்தகத்தில் நான் வாசிக்கிறது உங்களுக்கும் தேவைப்படும் இல்லையா? அப்போ நீங்கள் இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் என்னன்றதை நீங்கள் கேட்பீங்க. இந்த புத்தகத்தின் பெயர் பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை. இந்த புத்தகம் மாதா அப்போஸ்தலர் சபை, தூத்துக்குடி. கீழே அதுக்குண்டான ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அதில் விசாரிச்சிங்கன்னா எவ்வளோன்னு சொல்லுவாங்க. ஜிபேயில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தகம் தபாலில் அனுப்பிச்சி வைக்கப்படும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ இருக்கிற ஜப புத்தகத்தில் இல்லை. அதுதான் இந்த புத்தகத்தினுடைய தனிச்சிறப்பு. ஒரு 100-150 வருடங்களுக்கு முன்பாக இருந்த நல்ல பாரம்பரியமான ஜபங்கள் எல்லாமே இதில் இருக்குது. அந்த மாதிரியான அருமையான இந்த புத்தகத்தை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கின்ற ஒரு சொத்தாக இருக்கும் இந்த ஜப புஸ்தகம். அதனால் இதை எல்லோரும் வாங்கிக்கோங்க. இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதாவுடைய இந்த ஜபங்கள் எல்லாம் உலகத்துக்கு போய் சேர வேண்டும். அதனால் இதை நீங்கள் பகிருங்கள் தயவுசெய்து. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.